புதிய போர் விமானங்களை வாங்க இந்தியா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. 62,000 கோடி ரூபாய் செலவில் 97 LCA Tejas Mark 1A என்ற போர் விமானங்களை வாங்குவதற்கு மத்திய அரசு செவ்வாய்க்கிழமை ஒப்புதல் அளித்தது. உயர்மட்ட கூட்டத்தின் போது இந்த அனுமதி கிடைத்ததாகவும் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் உற்பத்தியை தொடங்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது மார்க் 1A jet விமானங்களுக்கான இரண்டாவது பெரிய ஒப்பந்தமாக பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் விமானப்படைக்கான போர் விமானங்களின் எண்ணிக்கை 180 உயர உள்ளது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று மக்களவையில் அரசியல் அமைப்பு திருத்த மசோதாவை அறிமுகப்படுத்துகிறார். இதில் முக்கியமான ஜம்மு காஷ்மீர் மறுசீரமைப்பு மசோதாவையும் அமித்ஷா அறிமுகப்படுத்துகிறார். இந்த மசோதா கடுமையான குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான முதலமைச்சர் அல்லது அமைச்சரை பதவி நீக்கம் செய்வதற்கான சட்ட கட்டமைப்பை வழங்குகிறது. எதிர்க்கட்சிகள் இதை பீகார் வாக்காளர் பட்டியல் விவாதத்திலிருந்து கவனத்தை திசை திருப்பும் முயற்சி என்றும் கண்டித்துள்ளனர்.
ஏமன் தலைநகர் சனா மற்றும் துறைமுக நகரமான ஏடனில் பெய்த கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. வெள்ள வடிகால் இல்லாத தெருக்களில் தேங்கி நிற்கும் மழைநீரில் மக்கள் செல்ல சிரமப்படும் காட்சிகள் வெளியாகியுள்ளன.
இந்தியாவில் நடைபெறவுள்ள ஆசிய கோப்பை ஹாக்கி தொடரில் பங்கேற்கவில்லை என பாகிஸ்தான் அறிவித்ததை அடுத்து பாகிஸ்தானுக்கு பதிலாக வங்கதேச அணி சேர்க்கப்பட்டுள்ளது. ஆசிய கோப்பை ஹாக்கி தொடர் போட்டி வரும் ஆகஸ்ட் 29ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 7ஆம் தேதி வரை பீகார் மாநிலத்தில் உள்ள ராஜ்கிரியில் நடைபெறவுள்ளது. இதில் பாகிஸ்தான் வீரர்களுக்கு விசா வழங்க இந்தியா முன்வந்தும் பாதுகாப்பு பிரச்சினை ஏற்படலாம் என பாகிஸ்தான் தொடரில் பங்கேற்க மறுத்த நிலையில் 8 அணிகள் பங்கேற்கும் இந்த தொடரில் பாகிஸ்தானுக்கு பதிலாக வங்கதேச அணி சேர்க்கப்பட்டுள்ளது. முன்னதாக தொடரிலிருந்து ஓமன் அணி விலகிய நிலையில் ஓமனுக்கு பதிலாக கசகஸ்தான் அணி சேர்க்கப்பட்டுள்ளது. குரூப் ஏ பிரிவில் இந்தியா, சீனா, ஜப்பான் மற்றும் கசகஸ்தான் இடம்பெற்றுள்ள நிலையில் குரூப் பி பிரிவில் கொரியா, மலேசியா, சீனா தைபே மற்றும் வங்கதேச அணிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த தொடரில் வெற்றி பெறும் அணி நேரடியாக அடுத்த ஆண்டு நடைபெறும் உலக கோப்பை ஹாக்கி தொடருக்கு தகுதி பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.